வெற்றி வேட்பாளர் செல்வராஜ் இப்பொழுது வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
பேரன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலிலே நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓர்வார் ஐயா வைகோ அவர்கள் இங்கே கதிரருவாள் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு எனக்கு ஆதரவு கேட்டு இங்கே பேசவிருக்கிறார். அந்த அடிப்படையில் தமிழகத்தில் நாற்பதும் வெற்றி பெற வேண்டும். தமிழகத்தில் நாற்பது மட்டுமல்ல, பதினெட்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். மத்தியிலே ராகுல் காந்தி தலைமையில் ஆட்சி ஏற்பட வேண்டும். மாநிலத்திலே தளபதி ஆட்சி வரப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கேயும் நாகப்பட்டினம் வெற்றி என்ற செய்தியை ஈட்டித் தருமாறு கேட்டு உங்கள் அனைவரையும் பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். கதிரருவாள் சின்னத்தில் வாக்குதனை தாருங்கள் தாருங்கள் கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்கள்.
பிரசித்தி பெற்ற நாகாபுரி திடலில் நெருப்பாக கொதிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாது ஆயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற தமிழ் பெருமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், காலத்தை வென்ற தலைவராம் முத்தமிழறிஞர் ஆர் உயிரண்ணன் டாக்டர் கலைஞர் கலைஞர் அவர்களினுடைய அருமை புதல்வர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலை தலைமையிலே அமைந்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக கதிரறிவாள் சின்னத்தில் போட்டியிடுகிற பேரன்புக்குரிய தோழர் செல்வராஜ் பி ஏ அவர்களை ஆதரித்து பெருமதிப்புக்குரிய சகோதரர் கௌதமன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் தம்பி ஏ எஸ் மோகன் எம் ஏ அவர்களே, அனைவரையும் வரவேற்க ஏற்பாடு செய்த கீழ்வேளூர் ராமஞ்சேரி ஸ்ரீதரன், நன்றி சொல்ல இருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாகை நகர செயலாளர் பால ராஜேந்திர சோழன், விவசாய அணி செயலாளர் ஆடுதுறை முருகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க துணை செயலாளர் மயிலாடுதுறை அழகிரி மற்றும் அபிராமி கனகசபை வேதை ராமச்சந்திரன், இந்திய தேசிய காங்கிரஸ் நாகை மாவட்ட தலைவர் அன்புக்குரிய கனகராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாகை மாவட்ட செயலாளர் என் அன்பு தோழர் சீனிவாசன், நாகை மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை தோழர் நாகை மாலி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் பரிமள செல்வன், சமத்துவ மக்கள் கழகத்தின் நாகை மாவட்ட செயலாளர் குமரேசன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்தின் நாகை மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் கண்ணியத்துக்குரிய ஜனாப் சையத் அலி, அதை போல மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் கண்ணியத்துக்குரிய ஜனாப் பரக்கத் அலி மற்றும் இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலே இடம்பெற்று சொல்லணும் இல்லை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில முன்னோடிகளில் ஒருவரும் என்னாலும் என் அன்புக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்வீர் சகோதரர் பழனிசாமி மற்றும் ஆதி தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளினுடைய நிர்வாகிகளே, ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்களாக நடைபெறும் பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலில் தீர்ப்பளிக்க இருக்கின்ற நீதிபதிகளான வாக்காளர் பெருமக்களே, கூட்டணி கட்சிகளினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்களே, சிரம் தாழ்ந்த வணக்கம்.
இந்த நாகை மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்புக்கு தொடர்ந்து இயற்கை பேரிடர்களால் ஆளாகி வருகிறது. நாட்டின் ஜனநாயகம் மிகப்பெரிய ஆபத்துக்கு அதைவிட ஆளாகி வருகிறது. இந்த தேர்தலின் முடிவு நாட்டில் மலரப்போவது ஜனநாயகமா அல்லது நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே பாசிச வெறியாட்டம் போடுகிற எதேச்சாதிகாரமா என்ற கேள்விக்கு விடை காண வேண்டிய தேர்தல். அனைத்து சமயங்களையும் மதிக்கின்ற தன்மை, அனைத்து மதங்களையும் அரவணைத்து சகோதரர்களாக வாழ வேண்டிய நிலையில் அந்த மதச்சார்பற்ற தன்மை என்ற ஜனநாயகத்தினுடைய அடித்தளத்தையே தகர்க்கின்ற விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த ஐந்தாண்டு கால செயல்பாடுகள் அமைந்ததும், மத நல்லிணக்கத்தை பற்றி யார் பேசினாலும் அவர்களை படுகொலை செய்யக்கூடிய கொடூர நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்துள்ளன. சர்வாதிகாரிகளினுடைய போக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பாசிச நோக்கம் கொண்டவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு எந்த பஞ்சமா பாதகங்களையும் செய்வதற்கு துணிவார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சின் துணியில் அந்த பாசிச துணி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதன் விளைவாகத்தான் சொன்னார், இந்துத்துவ அமைப்புகளை நாம் குறை சொன்ன போது நாம் வேறொரு குற்றச்சாட்டை வைப்பதாக நாட்டு மக்கள் கவனத்தை திசை திருப்ப பார்க்கிறார். எந்த விதமான வன்முறையிலும் இந்துத்துவாக்கள் ஈடுபட்டதில்லை என்ற கோணத்திலே அவர் வாதத்தை இரண்டு நாட்களுக்கு முன்னால் வைத்து ஏடுகளில் ஊடகங்களிலே வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதில் உலக உத்தமர் காந்தியடிகள் பிர்லா மாளிகை பிரார்த்தனை கூட்டத்தில் ஐந்து மணி பனிரெண்டு நிமிடத்திற்கு ஏறத்தாழ இந்த நேரம் தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் என்ற விதத்தில் எதிரே வந்து கும்பிட்ட கையோடு சுட்டுக் கொன்றான் நாதுராம் விநாயக கோட்சே. அரிபாசான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். தீ யமுனை கரையில் அல்ல மக்கள் நெஞ்சிலே என்றார் பேரறிஞர் அண்ணா.
இன்றைக்கு அதே சம்பவத்தை இரண்டு மாதங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து வாழுகிற அலிகாரில் காந்தியை திரும்ப சுடப்போகிறோம் என்று அறிவித்து காந்தியார் போன்ற உருவத்தை செய்து இந்து மகா சபையினுடைய தலைவி கை துப்பாக்கியால் சுடுவதைப் போல காட்சியை நிர்மாணித்து நெஞ்சிலே இருந்து ரத்தம் கொட்டுவதைப் போல சிவப்பு நிற திரவத்தை அதிலே வைத்து அவர்கள் கீழே அந்த உருவத்தை சாய்த்து மிதித்து நெருப்பு வைத்து கொளுத்தி காந்தியை சுட்டுக் கொன்றோம், இப்பொழுதும் சுடுகிறோம், கோட்சேக்கு ஊரெல்லாம் சிலை வைப்போம், கோட்சே வாழ்க என்று முழக்கம் எழுப்புவோம் என்ற கொடிய சம்பவம் எல்லோர் நெஞ்சையும் பதற வைத்தது. நாடாளும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் மனம் திடுக்கிடவில்லையா? திகிலடையவில்லையா? அஞ்சவில்லையா? இந்த கொடுமை உலகமெல்லாம் போற்றுகின்ற ஒரு தலைவரை அவர் போர்பந்தருக்கு மட்டும் சொந்தமல்ல, குஜராத்துக்கு சொந்தமல்ல, இந்திய நாட்டுக்கு மட்டும் சொந்தமல்ல, இந்த உலக நாட்டின் தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கும் போற்றுகின்ற ஒரு தலைவரை இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக நாடு சுதந்திரம் அடைந்து எல்லோரும் கொண்டாடி கொண்டிருந்த பொழுது நவகாளியிலே அந்த வெட்டுக்குத்துக்கு மத்தியிலே நடந்து போய் கொண்டிருந்தாரே, அந்த மா மனிதர் மீண்டும் சுட்டுக் கொல்லப்படுகிறார் என்றால் யார் மதச்சார்பின்மையை பேசினாலும் இதைத்தான் நாங்கள் செய்வோம். அதனால் தான் கல்புர்கியை சுட்டுக் கொன்றோம், நரேந்திர தபோல்கரை சுட்டுக் கொன்றோம் என்ற கோவிந்த் பன்சாரே சுட்டுக் கொன்றோம். மத நல்லிணக்கத்தை எழுதி வந்த கௌரி லங்கேஷ் என்ற பெண்மணியை சுட்டுக் கொன்றோம். அந்த வெறியாட்டத்தின் காரணமாகத்தான் தாத்ரியிலே நூத்தி ஐந்து டிகிரி காய்ச்சல், டைபாய்டு காய்ச்சலில் இருந்த ஒரு எளிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அகமது அக்லக்கை அடித்தே கொன்ற கொடூர காட்சியும் நடந்தது. இந்த கடற்கரை நெடுகிலும் பார்ப்பீர்களானால் மத நல்லிணக்கத்தை பார்க்கலாம். திருமுருகனை வழிபடுகிற சிக்கலிலே அங்கே குமரனுக்கு கோவில் இருக்கிறது. இங்கே வேளாங்கண்ணியிலே மாதா ஆலயம் இருக்கிறது. நாகூரிலே தர்கா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கத்தோடு இஸ்லாமிய சகோதரர்களும் நாமும் இணைந்து வாழுகிற நாட்டில் இஸ்லாமியர்களே இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று மந்திரிகள் பேசுகிற அளவுக்கு கொடூரமான பாசிச வெறியாட்டத்தோடு இந்த ஐந்து ஆண்டு கடந்தவர்கள் கரங்களில் மீண்டும் அதிகாரம் வருமானால் இந்த நாட்டிலே நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத நெஞ்சை நடுங்க வைக்கக்கூடிய இரத்த களரிகள் நடைபெறக்கூடும் என்று நான் அஞ்சுகிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நேர்மையாக நாணயமாக எவரும் விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் அனைத்து கட்சியினரையும் அனைத்து ஜாதி மதம் பாராமல் எல்லோருக்கும் ஒரு தொண்டனாக இந்த நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய குரலாக நாடாளுமன்றத்திலே ஒலித்தவர். நான் அருகிலிருந்து பார்த்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். அந்த ஒரு உண்மை ஊழியரை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு நல்ல தொண்டரை இந்த நாகை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக நீங்கள் கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் தாழ்வணிந்து கேட்கிறேன். நாம் கேட்டோம், இந்த பகுதியில் இந்த பகுதி வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக ஆக்கப்பட வேண்டும் என்று அனைத்து மக்களும் நாம் கேட்கின்ற போது வேளாண் பெருங்குடி மக்களை காப்பாற்ற வேண்டும், இது பாதுகாப்பு மண்டலமாக ஆக்க வேண்டும் என்று சொன்னதற்கு நம் தலையிலே இடி இறங்குவதை போல பெட்ரோலிய ரசாயன முதலீட்டு மண்டலம் என்று மத்திய அரசு அறிவித்தது. அதற்கு நாகை மாவட்டம், கடலூர் மாவட்டம், இங்கே இருபது கிராமங்கள், அங்கே இருபத்தைந்து கிராமங்கள், நாற்பத்தைந்து கிராமங்களை சேர்ந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தை தமிழக உரிமைகளை மத்திய அரசின் காலடியிலே போட்டு அடிமை சேவகம் செய்து வருகிற இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசு, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசு இரண்டாயிரத்தி பதினேழு ஜூன் பத்தொன்பதாம் தேதி இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கரையும் தாரை வார்த்து கொடுத்து விட்டது. இது எத்தகைய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நாம் அஞ்சுகிறோம். மேகதாட்டுவிலே அணை கட்டிக் கொள்ளலாம் என்று இன்றைக்கு மீண்டும் என்னை தேர்ந்தெடுங்கள் என்று கேட்டு வருகிற நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் ஏற்பாட்டில் தான் இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பரில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு மத்திய அரசு வெளிப்படையாக அனுமதி முதலில் கொடுக்க மாட்டோம், நீங்கள் கட்டுகின்ற ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று நீங்கள் கூறினீர்கள்.
அந்த ஏற்பாடுகளை செய்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது. இப்பொழுது வெளிப்படையாகவே சுற்றுச்சூழல் ஆய்வுக்கு அனுமதியும் தந்து விட்டீர்கள். நேரடியாக பாதிக்கப்பட போவது இந்த காவிரி தீரம், இந்த நாகை உள்ளிட்ட கடல் கடைமடை பகுதியிலே இருக்கக்கூடிய இங்கே இனி ஒரு காலம் தலைமடைக்கே தண்ணீர் வராது, மேட்டூருக்கு தண்ணீர் வராது, கல்லணைக்கு தண்ணீர் வராது, கொள்ளிடம் பாலைவனமாகும். ஏனெனில் கபினி கிருஷ்ணராஜசாகர் அணைகளுக்கே தண்ணீர் வராது. முப்பதாயிரம் புதிய குளங்களை ஏரிகளை அவன் அமைத்திருக்கின்றான். இப்படிப்பட்ட பேராபத்து வருகிற பொழுது நான் மிகவும் கவலைப்படுவதெல்லாம் நஞ்சை கொஞ்சி விளையாடிய தஞ்சை என்று சொன்னோமே, தஞ்சை தரணியை எங்கு நோக்கிலும் சென்னல் வயல்கள், செழுங்கரும்பு தோட்டங்கள், மா பலா வாழை என கனிகள் தருகின்ற மரங்கள் என்று இயற்கையின் சௌந்தரியத்தால் அரவணைக்கப்பட்ட இந்த தஞ்சை தரணி, இந்த நாகை உள்ளிட்ட காவிரி தீரம், மண்திரி ஞானத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலை அச்சயபாத்திரம் ஏந்தினாளே, அந்த அமுத சுரபியாக திகழ்ந்த இந்த தஞ்சை பிச்சை பாத்திரமாக மாறி நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் பஞ்சை பராரிகளாக, எல்லாம் இழந்தவர்களாக ஒரு பெரும் கொடுமைக்கு எத்தியோப்பிய நாட்டில் ஆளாளை போல ஆளாக நேரிடும் என்பதை எண்ணி நான் மிகவும் கவலைப்படுகிறேன். காரணம், இந்த நிலங்களை சில ஆண்டுகளுக்குள் விவசாயிகள் விற்க வேண்டிய நிர்கதிக்கு ஆளாவார்கள். விவசாய தொழிலாளர்கள் வாழ்வும் அடியோடு அழிந்து போகும். விவசாயிகள் விவசாய தொழில்கள் வாழ்வும் அழிந்து போகிற நிலைமையில் நிலங்களை பெரும் முதலாளிகளின் நிறுவனங்கள், அதானி, அம்பானி, வேதாந்தா குழுமத்தினர், ஸ்டெர்லைட் கம்பெனி நடத்துகின்ற வேதாந்தா குழுமத்தினர் இந்த விவசாயிகளிடம் இந்த நிலங்களை விலைக்கு வாங்குவார்கள். இந்த நிலங்களை அவர்கள் பயிரிடுவதற்காக அல்ல, அதான் தண்ணீர் இல்லையே, பட்டு போய்விட்டதே, பாலைவனமாகிவிட்டதே. பூமிக்கடியில் ஐயாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் அடி ஆழத்தில் அவர்களுக்கு கிடைக்கின்ற மீத்தேன் எரிவாயு, சேல் எரிவாயு, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு, இந்த திட்டங்களின் மூலம் இந்திய அரசுக்கு லட்சக்கணக்கான கோடிகள் ஆண்டுதோறும் வருமானம் கிடைக்கும். இன்றைக்கு கூட பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது.
நான் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திலே வழக்காடுகிற போது ஓஎன்ஜிசி நிறுவன வழக்கறிஞர் இதையே சொன்னார். இந்திய அரசுக்கு லட்சக்கணக்கான கோடி வருடந்தோறும் பணம் கிடைக்கும் இந்த திட்டங்களால் என்று. உண்மைதான், கிடைக்கும். இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கும் ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். ஆனால் இந்த செந்தமிழ் நாட்டினுடைய செழுமை பகுதியான இந்த பகுதி அடியோடு அழிந்து போகும். அதனுடைய கொடுமை தாங்க முடியாது. எல்லாம் பிச்சை பாத்திரம் ஏந்த வேண்டிய நிலைமை காணலாம். இதை தடுக்க வேண்டிய நிலைமை கடமை நமக்கு இருக்கின்றது. அதை எல்லோரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்து தடுப்பதற்கு இந்த கார்பரேட் கம்பெனிகளினுடைய ஏஜென்டாக இந்த அரசு இருக்கிற காரணத்தால் தான் அவர்கள் விஜய் மல்லையா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி அவன் மோசடி செய்துவிட்டு வெளிநாடு போய்விட்டான். மூன்று வங்கிகளில் எல்லாம் இந்த அரசினுடைய மிக நெருங்கிய நண்பர்கள். நீரவ் மோடி பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி பஞ்சாப் நேஷனல் வங்கியிலே மோசடி செய்துவிட்டு அவனும் வெளிநாட்டுக்கு போய்விட்டான். விக்ரம் கோத்தாரி மூவாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி செய்துவிட்டு அவனும் வெளிநாடு போய்விட்டான். நிதின் சர்தேஸ்ரா ஸ்டெர்லிங் பயோடெக் நிறுவனத்துக்காரர் ஆந்திராவில் மூன்று வங்கிகளில் ஒன்பதனாயிரம் கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு போய்விட்டார். மொத்தம் இருபத்தி மூன்று பேர் தொண்ணூறாயிரம் கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த அரசு, நரேந்திர மோடி அரசு செய்திருக்கக்கூடிய வரி சலுகை மாத்திரம் ஐந்து லட்சம் கோடி பணம். இந்த கார்பரேட் கம்பெனிகளினுடைய கடன் தள்ளுபடி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி. ஆனால் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது, கல்வி கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது என்று அறிவித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிற போது அனைத்து விவசாய கடன்களும் வங்கி கடன்களும் கூட்டுறவு கடன்களும் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையின் உயிரோட்டமான பகுதிகள் அதற்கு பின்பு வெளிவந்த இவர்தான் அடுத்த பிரதமர் என்று நம்முடைய திமுக கழகத்தின் தலைவர் தளபதி சுட்டிக்காட்டினாரே ராகுல் காந்தி, அவர் வெளியிட்ட அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் பறிபோன மாநில உரிமைகள் மீண்டும் வரும் என்ற நம்பிக்கையை ஊட்டுகிறது. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. கல்வித்துறை மீண்டும் தமிழகத்துக்கு தம்முடைய மாநில பட்டியலுக்கு வந்து சேரும். விவசாய கடன்கள் தள்ளுபடி மட்டுமல்ல, வேலையில்லா திண்டாட்டத்தால் வாடுகிற இருபத்தி இரண்டு லட்சம் பேருக்கு உடனடியாக பணி வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் எண்பது லட்சம் பேர் பட்டதாரிகள், ஆண்கள் பெண்கள் வேலையில்லா திண்டாட்டத்தால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடன் வாங்கி தங்களுடைய சுகங்களை எல்லாம் தியாகம் செய்து பிள்ளைகளை படிக்க வைத்தார்களே பெற்றோர்கள். கண்மூடுவதற்கு முன்னம் பிள்ளைகளின் வளமான வாழ்வையாவது காண்போம் என்று ஏங்கி தவித்த கனவுகளில் இருந்தார்களே, அந்த கனவுகள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிட்டன. ஆறு புள்ளி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம். இதற்கு என்ன காரணம்? இங்கே வந்த தொழிற்சாலைகள், இவர்களுடைய ஊழல், ஊழல் புதை மணலிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசு சிக்கி இருக்கின்றது. நானூறு கோடி ரூபாய் பருப்பு கொள்முதல் பேரத்திலே ஊழல், ஆம்னிபஸ் கொள்முதலில் முன்னூறு கோடி ரூபாய் ஊழல், கல்வித்துறையில் ஊழல், நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை டெண்டர் விடுவதில் ஊழல், துணைவேந்தர் நியமனத்தில் ஊழல், கல்வி மதிப்பெண் ஊழல். இந்த ஊழலில் சிக்கி அவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தால் அவர்கள் கேட்ட கமிஷன் தொகையால் போர்டு கம்பெனி விரிவாக்க தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வர இருந்தது. ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் இவர்கள் கேட்ட கமிஷன் தொகையும் இவ்வளவு பங்கு இவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டதை அதிர்ச்சி அடைந்தவன் குஜராத் மாநிலத்துக்கு போய்விட்டான். அதை போலவேதான் ஜப்பான் இஸ்யூஸ் கம்பெனி பெரிய தொழிற்சாலை வைத்து ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க தயாராகி வந்தது. இவர்கள் கேட்ட கமிஷன் லஞ்ச தொகையினால் அவன் ஆந்திராவினுடைய ஸ்ரீ சிட்டி நகரத்துக்கு போய்விட்டான். ஹோண்டா பைக் பைக் தொழிற்சாலை, ஹோண்டா பைக் தொழிற்சாலை இதே போன்ற கமிஷன் கெடுபிடியினால் அவன் சித்தூருக்கு போய்விட்டான். மெட்ரோ ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு பிரான்ஸ் நாட்டிலே அல்ஸ்டா கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வந்தது. பொருத்தமான இடம் என்று இடமெல்லாம் தேர்வு செய்தார்கள். ஆனால் இவர்கள் கேட்ட, இந்த அரசு கேட்ட ஊழல் கமிஷன், இதன் காரணமாக அவன் ஸ்ரீ சிட்டி நகரத்துக்கு போய்விட்டான். எனவே வேலையில்லா திண்டாட்டத்துக்கு இந்த அரசு ஒரு காரணம் என்பதும், நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வு அடியோடு நாசமாகக்கூடிய விதத்தில் அவன் கொண்டு வருகிற அந்த மேகதாட்டு திட்டத்தை தடுக்கக்கூடிய உறுதியும் நெஞ்சுறுதியும் துணிச்சலும் இல்லாத அரசு. என்கின்ற ஒரு ஏழை குடிசையில் இருந்த பெண், ஆய பிறந்த பெண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று நான் டாக்டராக முடியவில்லையே என்று தன்னை தானே மாய்த்துக் கொண்டாள். இன்றைக்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதி தரப்படுகிறது.
ஆகவே இங்கே மலரப்போகிற ஆட்சி பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று, உதயசூரியன் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். இந்த பகுதியில் மீனவ பெருமக்களுடைய வாழ்வு அடியோடு அழிந்து விட்டது. அவர் கடல்சார் ஒழுங்குமுறை சட்டம் என்று கொண்டு வந்து ஐநூறு மீட்டர் தொலைவு வரை பாதுகாக்கப்பட்ட இடத்தை இப்பொழுது இருநூறு மீட்டர் ஆக்கிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பெட்ரோலிய ரசாயன முதலீட்டு மண்டலத்துக்கு, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு இந்த இருநூறு மீட்டர் தொலைவுக்கு அருகே அந்த இடங்களிலேயே அவர்கள் சுத்திகரிப்பு ஆலைகள் அமைப்பார்கள். ராட்சச குழாய்களால் தண்ணீர் எடுப்பார்கள். இங்கே குடி நன்னீர் எல்லாம் உவர் நீர் ஆகும். மீனவ பெருமக்கள் வாழ முடியாது. ஏற்கனவே கடல் தொழில் திருத்த சட்டம் என்று இலங்கை அரசு கொண்டு வந்த போது நான் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு டிசம்பர் பதினாலாம் தேதி இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியை சென்று இதற்காகவே சந்தித்து, அவன் இலங்கையில் இந்த சட்டம் கொண்டு வந்தால் நம்முடைய கடலில் ஏற்கனவே மீனவர்களை இதுவரை எண்ணூத்தி எழுபது பேரை அடித்து சுட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் இங்கே வருகிறான், சுடுகிறான், பிடிக்கிறான், அங்கே கொண்டு போய் சிறையில் அடைக்கிறான். இந்த சட்டம் வந்துவிட்டால் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அபராதம், ஆறு மாதம் முதல் மூன்று வருடம் வரை சிறை தண்டனை. நம் மீனவர் வாழ்வு அடியோடு நாசமாகிவிடும். இதை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து மறுநாளே ராமேஸ்வரத்திலே வந்து பல்லாயிரக்கணக்கான மீனவ பெருமக்களை திரட்டி போராட்டமும் நடத்தினோம். எனவே மீனவர் வாழ்வு கேள்விக்குறியாகிவிட்டது. ஏற்கனவே கடலோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய மீனவ சமுதாய மக்களினுடைய வாழ்வு. இந்த ஆபத்துக்களை தடுத்து நிறுத்த, விவசாய மக்களினுடைய கண்ணீரை துடைக்க விவசாய கடன்களை முழுமையாக ரத்து செய்ய, கஜா புயல் வந்ததே, நான் பிரதமர் அவர்களை கேட்கிறேன், எண்பத்தி ஒன்பது தமிழர்கள் மடிந்தார்களே, இந்திய நாட்டின் பிரஜைகள் இல்லையா? ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவித்தீர்களா? ஒரு சொல் இரங்கல் சொல் சொன்னீர்களா? உலகத்தின் நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு இடைவிடாது பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் அவர்களே, எங்கள் தாய் தமிழகத்தினுடைய செழுமையான பகுதியிலே இவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்பட்டு மடிந்து, மக்கள் மடிந்து, தென்னந்தோப்புகள் நொறுங்கி, எல்லாம் நெல்பயிர் எல்லா இடங்களும் அழிந்து நாசக்காடான போது கண்ணீரும் கம்பளையுமாக கதறிக்கொண்டிருந்தார்களே, வந்து பார்வையிட தோன்றவில்லையா? ஆக இவ்வளவு துரோகங்களும் செய்துவிட்டு எந்த அடிப்படையில் உங்களுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், புதுவை மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
உங்கள் கூட்டணி படுதோல்வி அடையும். நாற்பது தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னுடைய அருமை தோழர் செல்வராஜ் அவர்கள் நாகை நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் பேராதரவு வெற்றி பெறுவதற்கு இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தோழமை கட்சிகளினுடைய தோழர்கள் இந்த மாலை வெயிலையும் பொருட்படுத்தாது இந்த திடலிலே வந்து என்னுடைய உரையை, எளியவன் உரையை இதுவரை அமைதியாக கேட்ட அருமை தோழர்கள், பெரியவர்கள், நண்பர்கள், வேலையில்லா பட்டதாரிகள், மாணவ செல்வங்கள், வீடுகளில் போய் சொல்லுங்கள், திண்ணைக்கு திண்ணை எடுத்து சொல்லுங்கள், தெருவுக்கு தெரு பிரச்சாரம் செய்யுங்கள். மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்திலே கதிரறிவாள் சின்னத்தில் நம்முடைய செல்வராஜ் அவர்கள் வெற்றி பெற்று இந்திய நாடாளுமன்றம் செல்வது உறுதி என்று இந்த சாயங்கால நேரத்தில் வெயிலடிக்கும் வேளையிலே திரண்டிருக்கிற மக்களை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்படுகிறது. இதை திட்டமிட்டு அமைத்துக் கொடுத்த கௌதமன் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதோடு இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், பார்சி, சமணர், பௌத்தர் என்ற சீக்கியர் என்ற வேறுபாடின்றி எல்லோரும் நாம் அமைதியான ஒரு வாழ்வு மேற்கொள்வதற்கு ஆறுகால பூஜை இந்து கோவில்களிலே நடக்கட்டும், திருமுறைகளை தந்த திருக்கோயில்களில் நடக்கட்டும், அறுபடை வீடுகளிலே நடக்கட்டும், பெருவுடையார் கோவில் நடக்கட்டும், திருவரங்க கோயிலில் நடக்கட்டும். அதை போல் என் அன்பு சகோதரர்கள், இந்த நாட்டை காக்க என் மகனையே போர்க்களத்துக்கு அனுப்பு என்று சொன்னாரே கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத். அந்த உணர்வோடு இந்த மண்ணில் வாழுகிற நம்முடைய சகோதரர்களான இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்தவ பெருமக்களும் அனைவரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில் மத நல்லிணக்கத்தை காத்து, சமய நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை காத்து, இந்த பாசிச வெறி கூட்டத்தை அடியோடு தோற்கடிப்பதற்கு, எழ முடியாதவாறு தோல்வியை தருவதற்கு நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இருகரம் கூப்பி அனைவரையும் வேண்டி என் உரையை அமைதியாக செவிமடுத்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியறிதலை தெரிவிக்கிறேன். வெல்க கதிரறிவாள் சின்னம், வெல்க தோழர் செல்வராஜ், வெல்க கதிரறிவாள் சின்னம். நன்றி, வணக்கம்.